Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் டெல்லியில் உள்ள தேசிய கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் அதிக எண்ணிக்கையிலான சேமிப்பு கிடங்குகளை பதிவு செய்ததற்காக தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசு முதல் பரிசு வழங்கி பாராட்டியுள்ளது. கடந்த நாற்பது மாதங்களில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள்தான் இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை எளிய பொதுமக்களின் வசதிக்காக அவர்களுடைய குடியிருப்புகளுக்கு அருகிலேயே நியாய விலைக் கடைகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். அறுநூற்று முப்பத்து மூன்று முழு நேர நியாய விலைக் கடைகளும் ஆயிரத்து முப்பத்து மூன்று பகுதி நேர நியாய விலைக் கடைகளும் என மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு நியாய விலைக் கடைகள் புதிதாக திறக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி எட்டு நியாய விலைக் கடைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. நியாய விலைக் கடைகளை அதிகரிப்பதுதான் ஒரு ஆட்சியின் உண்மையான மக்கள் அக்கறையாகும் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. நூறு கோடி மதிப்பீட்டில் இருநூற்று முப்பது நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் மேல்கூரையுடன் நெல் சேமிப்பு தளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சர்வதேச சிறுதானிய ஆண்டாக ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டது. இதை சிறுதானிய உணவு திருவிழாவாக தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் கொண்டாடியது. விவசாயிகள் விளைவிக்கும் நெல்லினை இடைத்தரகர்கள் தலையீடின்றியும் கால தாமதமின்றியும் உடனடியாக விற்பனை செய்யும் பொருட்டு ஆன்லைன் பதிவு முறை அறிமுகப்படுத்தப்பட்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. விருப்பப்படி அரிசிக்கு பதில் கோதுமை வழங்கப்படுகிறது. இந்திய அளவில் உணவுக் கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கலைஞர் முதலமைச்சர் ஆனதும் இந்திய உணவுக் கழகத்தைப் போல தமிழ்நாட்டிலும் ஒரு உணவுக் கழகத்தை உருவாக்கினார். இதன் மூலமாக உணவுப் பொருட்கள் மக்களை சென்றடைவதற்காக நுகர்பொருள் வாணிபக் கழகம், பொது விநியோக திட்டம் ஆகிய இரண்டையும் பலப்படுத்தினார். அனைவருக்கும் குடும்ப அட்டை தரப்படுகிறது. அதற்கு முன்பு நகர்ப்பகுதிகளில்தான் ரேஷன் கடைகள் இருந்தது. கிராம பகுதிகளுக்கும் ரேஷன் கடைகளை உருவாக்கினார் கலைஞர். விவசாயிகளுக்கு ஏராளமான சலுகைகளை வழங்கினார். இதனால் நெல் உற்பத்தியும் அதிகமானது. நெல்லை மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு தமிழகத்தை மாற்றினார் முதல்வர் கலைஞர் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. ஒரு கிலோமீட்டருக்குள் ரேஷன் கடைகளை அமைத்தார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்தார். கூட்டுறவு கடன்களை ரத்து செய்தார். உழவர் சந்தைகளை உருவாக்கினார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஒரு கிலோ அரிசி இரண்டு ரூபாய் என்று அறிவித்தார் கலைஞர். ஆட்சிக்கு வந்ததும் ஒரு ரூபாய் ஆக்கினார். ரேஷன் அரிசி வாங்குபவர்களின் தொகை அதிகமானது அதனால்தான் என்றும் முரசொலி கூறியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டே ஆதார விலைக்கும் கூடுதலான விலையை தமிழ்நாடு விவசாயிகளுக்கு கொடுத்தார் கலைஞர். இந்தியாவிலேயே முதன் முதலாக விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. குவிண்டால் ஒன்றுக்கு கொள்முதல் விலையையும் சேர்த்து பதினைந்து ரூபாயை ஊக்கத்தொகையாக முதல்வர் கலைஞர் வழங்கினார். அதற்கு போனஸ், ஊக்கத்தொகை, போக்குவரத்து தொகை என்று சொல்லி வழங்கினார். இது எமர்ஜென்சி காலகட்டத்தில் ரத்து செய்யப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு திமுக தேர்தல் அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வந்தால் நெல் கொள்முதலுக்கு திமுக அரசு விவசாயிகளுக்கு அளித்து வந்த போனஸ் திரும்பவும் தர ஏற்பாடுகளை மேற்கொள்ளும் என்று அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்த முதல்வர் கலைஞர் விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகையை மீண்டும் வழங்கினார். குடிசை மாற்று வாரியம், ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரியம், தரிசு நிலங்களை ஏழைகளுக்கு வழங்குதல், விவசாய தொழிலாளர்களுக்கு நியாயமான கூலி வழங்க கணபதியா பிள்ளை ஆணையம், நகர்ப்புற தொழிலாளர் ஊதியத்தை நிர்ணயம் செய்ய கார்த்திகேயன் ஆணையம், விவசாய தொழிலாளர்கள் குடியிருந்த மனைகள் அவர்களுக்கே சொந்தமாக்கும் வகையில் குடியிருப்பு மனை சட்டம், இந்தியாவிலேயே முதன்முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது, மாணவர்களுக்கு இலவச பேருந்து பாஸ், அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியங்கள், உழவர் சந்தைகள், சமத்துவபுரங்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆகியவை முதலமைச்சர் கலைஞர் காலத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்த வழித்தடத்தில் இன்றைய முதலமைச்சர் ஒரு கோடியே பதினேழு லட்சம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை உரிமை தொகையாக வழங்கி வருகிறார். கோடிக்கணக்கான மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டத்தின் வாயிலாக ஒன்பது லட்சம் மாணவ மாணவியர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். பதினெட்டு லட்சம் பள்ளி சிறுவர்கள் தினம்தோறும் காலையில் சிற்றுண்டி சாப்பிடுகிறார்கள். கோடிக்கணக்கான தொகை மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனாக வழங்கப்படுகிறது. இதன் மூலம் லட்சக்கணக்கான பெண்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்கிறார்கள் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. இவை அனைத்தும் தமிழ் மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் வறுமை குறைவான மாநிலங்களாக கேரளா முதலிடத்தையும் தமிழ்நாடு நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளதாக ஒன்றிய அரசு அறிவித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட பட்டினிச்சாவு இல்லாத மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு இடம்பெற்றிருந்தது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியாகும் என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.